Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி ரெசிபி என்னன்னா சிக்கன் தொக்கும் பட்டாணி தேங்காய் சாதமும் செஞ்சுருக்கேங்க, அருமையான சுவையில். அதுக்கு முன்னால் பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. தேங்காய் சாதம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். அது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் ஒரு தேங்காய் அளவு எடுத்து பாருங்கள், கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போது அதே மிக்சி ஜாரில் பட்டை லவங்கம் சோம்பு அது சேர்த்தியாச்சு. அதோட பூண்டு இஞ்சி சேர்த்தி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போது அதே ஜாரில் வரமிளகா ஒரு 4 வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சாவே போதும். இப்போ அரிசி ஊறிட்டுருக்கு. இப்போ குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஆயில் தேவையான அளவு நம்ம ஆயில் ஊற்றிக்கணும். தேங்காயிலேயே நல்லா கொஞ்சம் ஆயில்லையாக இருக்கும் சாதம், அதனால் ஓரளவு நம்ம மீடியம் ஆயில் ஊற்றிட்டா போதும். 3 ஏலக்காய், பட்டை லவங்கம் 2, அன்னாசி மொக்கு மராட்டி மொக்கு சின்ன பீஸாக போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலையும் சேர்த்திருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் நம்ம சேர்த்திடலாம். ஒரு பெரிய வெங்காயம் அளவு சேர்த்திருக்கேன். கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும், ரொம்ப டீப்பாக ப்ரௌனாக ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம தேங்காய் சாதம் செய்கிறதுனால கொஞ்சம் இதாக தான் ரொம்ப, அதாவது பாதி வேக்காடு மாதிரி நம்ம வதக்கணும். அதாவது கண்ணாடி பதத்துக்கு வதக்கினா போதும். 3 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். இப்போது இந்த அரைச்ச விழுது பாருங்கள், பட்டை லவங்கம் சோம்பு இஞ்சி பூண்டு இத்தனையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கிட்டு அதன் பிறகு தக்காளி இதில் சேர்த்த மாட்டேன் நான். ஒரு சிலர் தக்காளி சேர்த்துவாங்க, ஆனால் நான் தக்காளி இதில் சேர்த்த மாட்டேன். இப்போ நான் தேங்காய் தான் சேர்த்த போகிறேன். பாருங்கள், அரைச்ச விழுது பாலே எடுக்காமல் அரைச்ச விழுது அப்படியே சேர்த்திட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். இது எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் நமக்கு தெரியாது. நல்லா நைஸாக அரைச்சிட்டோம்னா எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் நமக்கு தெரியாது. இது ஒரு டேஸ்ட்டு நமக்கு நல்லா தெரியும், நமக்கு நல்லாவே இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதுலேருந்து ஆயில் வர மாதிரி நம்ம கொஞ்சம் வதக்கணும். ஆனால் அடி பிடிக்காமல் வதக்கணும், கலர் ஆகக்கூடாது, ஒயிட்டாக தான் இருக்கணும். இப்போ பட்டாணி வேக வச்ச பட்டாணி கொஞ்சம் இருந்தது, அதை நான் இதில் சேர்த்திட்டேன். இந்த பட்டாணியும் தேங்காயும் போட்ட இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம்.
பிறகு அரைச்ச பாருங்கள், வரமிளகாவும் கொத்தமல்லி தழையும் நான் அரைச்சிருக்கேன். இது கடைசியாக தான் போடணும். இதுவும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே 3 வரமிளகா போட்டிருக்கேன். இதில் ஒரு 4 வரமிளகா இதே போதும் இந்த சாதத்துக்கு காரம் கொடுக்கறதுக்கு. பெரும்பாலும் பச்சை மிளகா தான் இந்த தேங்காய் சாதத்துக்கு போடுவாங்க. அதனால் நிறைய பேர் பச்சை மிளகா போட்டது சாப்பிட மாட்டாங்க. இந்த சேராதவங்க, பச்சை மிளகா சேராதவங்க இந்த வரமிளகா போட்டு செய்யலாம். ஆனால் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் செம்மையாக இருந்தது. இப்போ தண்ணி பாருங்கள், ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி அளவு நான் ஊற்றிருக்கேன். இது சாப்பாட்டு அரிசி தாங்க. ஆஸ் யூஸ்வல் நம்ம டெய்லி செய்கிற சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி, இது புழுங்கல் அரிசி தான். இப்போ நான் கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டேன். அதன் பிறகு திரும்பி நான் சேர்த்த போகிறேன். இப்போ நல்லா கொதித்த பிறகு அரிசி கழுவி வச்ச அரிசி இதில் சேர்த்திட்டேன். அரிசியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம டேஸ்ட் பார்க்கணும். பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு குறைவாக இருந்தால் திரும்பி நம்ம உப்பு போடணும். அதனால தான் 2 தடவை பிரித்து நான் போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் டேஸ்ட்டும் பார்த்துட்டேன். கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. திரும்பியும் நான் உப்பு கொஞ்சமாக சேர்த்துனேன். இந்த அளவுக்கு சேர்த்திட்டேன். ஏற்கனவே இந்த அளவு தான் சேர்த்திருந்தேன். ஒரே தடவை சேர்த்துனா நமக்கு கொஞ்சம் இதாக, அதாவது உப்பு கொஞ்சம் அதிகமாக ஆகிடும். அதனால தான் 2 பிரிவாக பிரித்து சேர்த்திருக்கேன். இப்போ கொத்தமல்லி தழை லாஸ்ட்டில் தூவிட்டு குக்கர் மூடி மூடி நம்ம 3 விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ நான் சிக்கன் எடுத்துக்கிட்டேங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 தடவை வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு அவ்வளோதாங்க. இது ரெண்டுமே எல்லாமே அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் வதக்குறேன். இது தொக்கு செய்ய போகிறேன். சிக்கன் தொக்கு தாங்க செய்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதத்துக்கு ஏற்ற காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நான் கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. கருவேப்பிலை சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்குங்க. சேலத்தில் கிராமத்து பக்கமெல்லாம் கருவேப்பிலை சேர்த்துவாங்க. சிக்கன் மட்டன் பிரியாணிக்கு சேர்த்த மாட்டாங்க, இதுக்கு மட்டும் சேர்த்துவாங்க. தொக்கு குழம்பு வகைகளுக்கெல்லாம் சேர்த்துவாங்க, பொரியல் அது மாதிரி. இப்போ இஞ்சி பூண்டு விழுது, அதில் பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாமே வதக்கிடலாம். வெங்காயத்தோடு நம்ம வதக்கலாம். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போட்டிருக்கேங்க. நல்லா வதக்கலாம். ரொம்ப ஆயிலாக ஊற்றக்கூடாதுங்க. ஏற்கனவே அந்த ஆயிலை வந்து வெங்காயம் இழுத்துக்குச்சு. இருந்தாலும் நம்ம ஊற்றிட்டே இருக்கக்கூடாது. இந்த அளவே நம்ம மெயின்டைன் பண்ணணும். இப்போ தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழம் மீடியம் சைஸ் அதாவது மீடியமில் சின்ன சைஸ் தக்காளி பழமும் 2 போட்டிருக்கேன். தொக்குக்கு கண்டிப்பாக தக்காளி பழம் போடணும். நல்லா பாருங்கள், தக்காளி பழமும் வேகணும். எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ உப்பு சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே வதக்கி விடலாம். இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் மல்லித்தூள் நம்ம சேர்த்துணுங்க. இதுக்கு சிக்கன் தூள், சிக்கன் மசாலா இருந்தால் மசாலா சேர்த்துங்க. நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் கரம் மசாலா சேர்த்திருக்கேன். கரம் மசாலாவும் சிக்கன் மசாலாவும் ஒரே டேஸ்ட்டில் இருக்கிறதுனால நான் கரம் மசாலா வீட்டில் இருந்தது அது மட்டும் சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூளும் சேர்த்தியாச்சு. நல்லா வதக்கலாம். எல்லாம் எண்ணெயில் வந்து இந்த மசாலா வந்து கலந்து மெர்ஜாகணும். இப்படி நல்லா கலந்துட்ட பிறகு நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றணுங்க. இந்த மசாலாலாம் நல்லா வேகணும் தண்ணியில். இப்போ இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். அப்படியே பார்த்துக்குங்க எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு சொல்லிவிட்டு. ஒரு 3/4 கிலோ சிக்கனுக்கு நான் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு பாருங்கள். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றணும். ஏன்னா 3/4 கிலோ சிக்கன் போடும்போது அதை இழுத்துக்கும். அது கொஞ்சம் நேரம் வேகணும் இல்லைங்களா? வெந்து வந்து தொக்காக மாறணும். இப்போ நான் இன்னும் கூட தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி கொதிக்கணும். ஒரு கொதி கொதிச்சிட்ட பிறகு ஒரு 2 கொதி கொதிக்கிட்டோங்க. அதன் பிறகு நம்ம இது சிக்கன் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். சிக்கனும் அந்த மசாலோட கலந்து வெந்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு மெத்தட். இது தொக்குக்கு இந்த மாதிரி செய்யணும். இப்போ எல்லாம் நான் கலந்து விட்டுட்டேன். ஏற்கனவே உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். அப்பப்போ நான் திருப்பி கலந்து விட்டுட்டே இருந்தேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தொக்கு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு நான் கஸ்தூரி மேத்தி நல்லா வாஷ் பண்ணி 2 தடவை வாஷ் பண்ணி இதில் சேர்த்திட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் ஏதாவது கல் மண் ஏதாவது இருக்கும், அதனால் நான் அதை வாஷ் பண்ணி சேர்த்திட்டேன். இருந்துச்சு கொஞ்சம் தூளான கல்களெல்லாம் இருந்தது. அப்போது நான் பிறகு நான் மிளகு சீரகம் வறுத்துட்டு இதில் சேர்த்திருக்கேங்க. வறுத்து தான் சேர்த்தணும், பச்சையாக சீரகம் சேர்த்தாதீங்க. சீரகத்தை வறுத்து 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துனா போதும். மிளகு வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துனா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழையும் நல்லா கலந்துட்டு அவ்வளோதாங்க, இறக்கிட வேண்டியது தான். அருமையான சிக்கன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்துக்கும் ஆகட்டும், சப்பாத்திக்கும் ஆகட்டும், பூரிக்கு கூட எல்லாம் நல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நான் இன்றைக்கி தேங்காய் சாதம் செஞ்சுருந்தேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது, செம்மையாக இருந்தது.
இப்போ குக்கரில் நான் எடுத்து வச்சுருந்த ஆஃப் பண்ணி வச்சுருந்த சாதத்தை பார்க்கலாம் வாங்க. அது நல்லா வெந்து ஒரு 10 நிமிஷமே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே தான் இந்த சிக்கன் தொக்கு நான் செஞ்சிட்டேன். இது ஒரு 10 நிமிஷத்தில் சிக்கன் வெந்துருச்சு பாருங்கள். அருமையாக இருக்குது. பார்க்கும்போதே பாருங்கள், வாயே ஊறுற மாதிரி இருக்குது. இப்போ சாதம் பாருங்கள், எல்லாமே கீழேருந்து மேலே பிரியாணிக்கு நம்ம எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி இதையும் பண்ணணுங்க. இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. இனிமேல் பரிமாறிக்க வேண்டியது தான். தேங்காய் சாதமும் சிக்கன் தொக்கும் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு தான். வாங்க சாப்பிட்லாம். பெங்களூர் டு சேலம் புட்ஸ் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.